அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள், தேய்பிறை துவாதசி திதி இரவு 2:27 மணி வரை, பிறகு திரியோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 மணி வரை, பிறகு அனுசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சர்வதேச நுண்ணுயிரியல் தினம். இன்றைய நன்னாளில் கிணறு சீர் செய்ய, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய, கோடியுடுக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.